மாதம் ஒரு முறை மின் கட்டணம் சொன்னாங்க, செஞ்சிருக்காங்களா? மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செஞ்சிருக்காங்களா? ஆக எவ்வளவோ பொய், பச்சை பொய். அதோட இன்றைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த உடனே விலைவாசி உயர்ந்து போச்சு. விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம். இதற்கிடையில மின்சார கட்டணம் உயர்வு, வீட்டு வரி நகரத்தில் உயர்வு, கடவரி உயர்வு, பீக் அவர் மின் கட்டண உயர்வு, குடிநீர் வரி உயர்வு. இப்படி வரி மேல் வரி போட்டு மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம். அதோட இந்த தினம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த பகுதியெல்லாம் விவசாயிகள் நிறைந்த பகுதி. விவசாயிகளுக்கு ஏதாவது செஞ்சிருக்காங்களா? செஞ்சிருக்காங்களா? அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது விவசாயிகள் தன்னுடைய பம்பு செட்டு 24 மணி நேரம் மும்முனை மின்சாரத்தை கொடுத்தோம். மும்முனை மின்சாரம், 3 பேஸ் கரண்ட். விவசாய பம்பு செட்டுக்கு எப்பொழுது வேணாலும் விவசாயி போய் பம்பு செட்டை இயக்கலாம். இப்ப அதுவும் இல்லை. வறட்சி 2248 கோடி கொடுத்தோம். வறட்சி பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு.
US moisturising aloe vera ஜெல்லை யூஸ் பண்ணுங்க.
வைட்டமின் இ அடங்கிய US moisturising aloe vera gel.